நமசிவாய. வருகிற ஒன்பதாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஒரு தை அமாவாசைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமாவாசை அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அதாவது சாதாரணமாகவே எல்லா அமாவாசையுமே பவர்ஃபுல் தான். இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்ட கிட்டத்தட்ட இன்னொரு பத்து வருஷம் கழித்து தான் இந்த அமாவாசை வரும். அதாவது இந்த அமாவாசையில் வந்து உங்களுக்கு சேரக்கூடிய முக்கியமான விஷயங்கள், அமாவாசை என்றாலே ராகு வந்து விடுகிறார், அதே போல் வந்து பார்த்தோம்னா திருவோண நட்சத்திரம் சந்திரன் வந்து விடுகிறார், அதே போல் வந்து பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கிரன் சந்திரன் மற்றும் ராகு மூன்றும் இணைந்த ஒரு நாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாகும். தை அமாவாசை ஜென்ரலாகவே வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. இது மேலே ஒரு அமாவாசை அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தான் இனிமேல் வரும். இந்த நாளில் நம்ம வந்து என்ன மேக்சிமம் நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் சரி செய்து கொள்வதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபாரின் பீப்புளும் செய்யலாம், அது மாதிரியான விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால கவனமாக நீங்கள் முழுதாக பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் தெரிந்து கொள்ளலாம்னு வச்சுக்கோங்க. அடுத்தா வந்து பார்த்தோம்னா முக்கியமான விஷயம், எல்லாருமே வந்து டெய்லி அஸ்ட்ராலஜி அதை கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த டெய்லி அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அதுக்குண்டான முயற்சிகளில் இருக்கிறேன். அதாவது ஒரு முப்பது நாளைக்கு முதல்ல ஃபஸ்ட்டு பண்ணி வச்சிடணும், அதுக்கப்புறம் வந்து எதுவும் தடை வரக்கூடாது அப்படின்ற மாதிரி at least for thirty days ரெகுலராக வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய வேலைப்பளுவின் காரணமாக வர முடியல, போட முடியல. அது அநேகமாக இன்னொரு ரெண்டு மூணு நாளில் ஸ்டார்ட் ஆகிடும். அட்ராக்டிவ் எவ்ரிதிங் சேனலில் ஷார்ட்ஸ் வடிவத்திலே வருவதற்கான ஒரு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பதிவையுமே நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பான முறையில் பாருங்கள். வாட்ஸ்அப் சேனல் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி கிடையாது, நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா மட்டும் தான் தெரியும், உங்களுக்கு அப்டேட்ஸில் இருக்கும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா தெரியும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதை ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே ஃபாலோ இல்லைன்னா ஜாயின் அப்படின்ற மாதிரியான பட்டன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய கேலரியில் வந்து உங்களுக்கு அது சேரவோ அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய டேட்டா வந்து பெருசாக எடுக்கவோ அது மாதிரியான விஷயம் எல்லாம் இருக்காது. ரொம்ப ஈஸியான மெத்தட். அதனால சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க, ரெகுலர் அப்டேட்ஸ் வேணுன்றவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து யூடியூபில் பார்க்க வேண்டும் என்ற விரும்புகிறவர்களும் யூடியூப்லையும் நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைத்துக் கொள்ளலாம். ஸோ இது ஒரு ஒரு விஷயம். பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கார்மிக் டெப்ஸ் எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணக்கூடிய ஒரு நாள், கிளென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நாள், அதாவது நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு நாள், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நாள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நான் வந்து பலமுறை கூறியிருக்கிறேன். அதே மாதிரி புது பிஸ்னஸஸ், புது புது காரியங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யாமல் இந்த நாளிலே இறை வழிபாட்டிலே அதிகமாக ஈடுபடுவது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமாக எந்த ஒரு அமாவாசையாக இருந்தாலும் கண்டிப்பான முறையிலே தர்ப்பணம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதுங்கிறது வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது. பத்து நிமிஷத்துல எல்லாருமே ஆண்கள் பெண்கள் இருவருமே செய்யக்கூடிய ஒரு முறையிலே வந்து அது என்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால், த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து உங்களுக்கு லிங்க் போடுறேன், கண்டிப்பான முறையில் அதை பார்த்துட்டு அதை செஞ்சுடுவாங்க. அந்த தர்ப்பணம் வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் செய்வது உங்களுக்கு அதீத பலனை தரும். முதல்ல எடுத்தோன்னா நம்ம வந்து அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறது, நம்ம சுவாமிக்கு விளக்கேற்றுறது, இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னால், வாசல் பெருக்கிறதுக்கு முன்னால் வந்து இந்த தர்ப்பணம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை செய்துவிட்டு தான் வாசல் பெருக்குவதாகட்டும், வாசல் பெருக்கிறது கூட நீங்கள் பெருக்கிடலாம், கோலம் போடுவது அப்படின்ற மாதிரியான விஷயம், கோலம் போடுவதாகட்டும் சுவாமிக்கு விளக்கேற்றுறதாகட்டும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு தான் செய்வாங்க. அது அது இல்லாமல் அது மாதிரியான விஷயம் வந்து செய்வது வந்து பெரிய அளவில் ஒரு பலன் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய பல்வேறு விதமான ஒரு துக்கங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணம் வந்து முன்னோர் வழிபாடு சரியாக இல்லாதது அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அதே போல் இந்த நாளிலே வந்து முன்னோர்களுக்கு படையல் போடுறோம் அப்படின்ட்டு முன்னோர்களுக்கு பிடித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிகரெட்டோ அல்லது வந்து ஆல்கஹாலோ அல்லது வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு பிடித்த உணவு அப்படின்ற மாதிரி நான்வெஜ்ஜோ வைக்கிறாங்க. இது எல்லாமே கண்டிப்பான முறையிலே தவிர்க்கப்பட வேண்டும். ஒன்ஸ் அவர்கள் உயிர் நீத்து விட்டார்கள் அப்படின்ற மாதிரியா இருந்தாலும் அவர் தெய்வ நிலையை அடையறதுக்குண்டான முயற்சியில் இறங்கி விடுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. ஸோ அது அது வந்து ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பான இந்த ஒரு நாளில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சா தை அமாவாசை மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த நாளிலுமே செய்யலாம். இருந்தாலும் தை அமாவாசையில ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கோயில் ஒன்று போட்டிருந்தேன். அந்த கோயிலே போனோம்னா பெருமாளே வந்து தர்ப்பணம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆண்கள் பெண்கள் இருவருமே அந்த கோயிலில் போய் தர்ப்பணம் செய்யலாம். அதுவும் வந்து உங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் மிஸ் பண்ணாமல் அந்த நாளில் நீங்கள் வந்து தை அமாவாசையில போய் செஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். அதோட லிங்க்கும் இருக்குது. நீங்கள் அந்த கண்டிப்பான முறையில் அது முடிஞ்சதுன்னா அதுவும் போய் பாருங்க. காலையில் பன்னெண்டு மணிக்குள்ள போகணும். சென்னைக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. நீங்கள் அது ரொம்ப பெரிய தூரமெல்லாம் கிடையாது. அது மாதிரி முடிஞ்சதுன்னா நீங்கள் அதை போய் பார்க்கறது நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்குது. இல்லைன்னா வீட்டிலேயே செய்யுங்க. அதே போல் இந்த ஒரு நாள்லேயே நீங்கள் வந்து வாட்டர் வந்து காலையில் நீங்கள் குளிக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பு போட்டு குளிக்கிறது அப்படின்றது வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாள் காலையில் எழுந்துட்டு நீங்கள் குளிக்கிறது முதலாவே ஃபுல்லாகவே நீங்கள் உங்களை இந்த நாள் முதலமாக ஒரு பாசிட்டிவாக ஒரு புது பர்சனாக மாற்றிக்க போறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக நீங்கள் வந்து மனதிலே வந்து ஒரு வைராகியத்தை வைத்துக்கொண்டு கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். அல்லது நம்மளோட பூஜா ப்ராடக்ட்ல இதுக்காகவே நம்ம வந்து பார்த்தோம்னா ஆரா பாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோப்பு, இதுக்காக எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் ஒரு சோப்பு அது பல வருஷங்களாக கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். பலரும் பயன்பெற்று வருகிறார்கள். அது உங்களுக்கு இஷ்டம் இருந்தனால பூஜா ப்ராடக்ட் டாட் காம்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆரா பாத்திற்கு வாங்கிக்கலாம். இதெல்லாம் நாளைக்கு நடக்கிற காரியங்கள் இல்லை. ஃபியூச்சரில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நீங்கள் நாளைக்கு வந்து கண்டிப்பான முறையிலே ராக் சால்ட் போட்டு கல்லுப்பு இருந்ததுன்னா கல்லுப்பு போட்டு வந்து நீங்கள் உடம்புல தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது, அல்லது நீரிலே குழைத்து குளிப்பது அப்படின்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இது வந்து முக்கியமான விஷயம். நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அடுத்து வந்து இரண்டாவதாக இந்த அமாவாசை என்று மௌனி அமாவாசை என்று சொல்வார்கள். அதாவது மௌனி அமாவாசை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லாகவே பேசாமல் இருக்கிறது அப்படின்றது, மௌன விரதம் இருப்பதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய முறையாக இருக்கும். முடியாதவர்கள் அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒன் ஹவராவது இந்த நாளில் நீங்கள் வந்து மௌன விரதம் இருப்பது அப்படின்றது, யாரிடம் பேசாமல் உங்களுக்குள்ளேயே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகவோ, ஈவன் தெய்வ வழிபாடு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கூட வேண்டாம் அப்படின்ற, அதாவது ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட்ல ஒரு ஒன் ஹவர் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதனால ட்ரை பண்ணி பாருங்க. அது மாதிரியான விஷயமாக இருந்ததுனால் ஈவன் வந்து ஃபோன் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஹவர் தனிப்பட்ட முறையிலே இருந்தாங்க. எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு ஒன் ஹவரில் நம்ம வந்து அதிகமாக தாட்ஸ் உள்ள வராமல் நம்ம மௌனமாக இருக்கிறதுங்கிறது நமக்கு சாத்தியப்படும். இந்த நேரத்தில் நம்ம வந்து மௌனமாக இருக்கேன், யார்ட்டையும் பேசாமல் இருக்கேன், நம்ம வந்து ஃபோனை பார்த்துக்கிட்டு நம்ம எண்ண அலைகளை ஓட விட்டு கொண்டே இருந்தோம் என்றால் அந்த மௌன அமாவாசை அப்படின்றதுக்கு பலனே கிடையாது. எதுவுமே செய்யாமல் இருப்பது, அப்படி வெறுமே வெறுமனே கிடப்பது அப்படின்ற மாதிரியான விஷயம் தான். அதுக்கப்புறம் இந்த ஒரு நாளில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு முக்கியமாக ஸ்வீட்ஸ் கொடுக்குறது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவோ, இமிடேஷன் ஜுவல்லரி வாங்கி கொடுக்குறதோ அல்லது ஏதாவது வஸ்திரங்கள் வாங்கி கொடுப்பதோ அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ரிலேஷன்ஷிப் ரிலேட்டட் இஷ்யூஸ், நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யும்போது உங்களுக்கு சரியாகும். ஈவன் வந்து கணவன் மனைவிக்குள்ளாகட்டும், அல்லது வந்து பிள்ளைகளுக்குள்ளாகட்டும், நம்ம சகோதரர்களுக்குள்ளாகட்டும், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இருக்கட்டும், love relationship, whatever it is, எல்லா ரிலேஷன்ஷிப்புமே நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இமிடேஷன் ஜுவல்லரி, அதாவது ஒரிஜினல் ஜுவல்லரி அப்படின்றது நம்ம எல்லாரையும் வாங்கி கொடுக்க சொல்ல முடியாது. அதனால நான் இமிடேஷன் ஜுவல்லரின்னு சொல்கிறேன். உங்களால் ஒரிஜினல் ஜுவல்லரி வாங்கி கொடுக்க முடியும்னா நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வெள்ளியோ தங்கமோ ஏதாவது உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் அதை செய்யலாம், அதில் தப்பு கிடையாது. இமிடேஷன் ஜுவல்லரிங்கிறது உங்களுக்கு விலை குறைவாக இருக்கும், நமக்கும் பெருசாக செலவு இருக்காதுங்கிறதுனால அது மாதிரியான ஒரு விஷயத்தை சொன்னேன். அதே போல் வந்து பார்த்தோம்னா ஏழைகளுக்கு, நான் சொல்றதெல்லாம் ஏழை பெண் குழந்தைகளுக்கு, அதே போல் ஸ்வீட்ஸ் கொடுக்குறது, அதே மாதிரி பெண்களுக்கும் ஸ்வீட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். முக்கியமாக நாய்களுக்கு உணவிடுவது அப்படிங்கிறது, காலையிலே செருப்பு இல்லாமல் நாய்களுக்கு உணவிடுவதாகட்டும், அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து காக்கைகளுக்கு உணவிடுவது, பசுக்களுக்கு உணவிடுவது, எருமைகளுக்கு உணவிடுவது, இது எல்லாமே அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும். அதே போல் இந்த ஒரு நாளிலே வீட்டிலே வட மேற்கு பக்கத்திலே காலையில் எழுந்துட்டு நீங்கள் வந்து இந்த தர்ப்பணம் அப்படின்னு சொல்ற இந்த மாதிரியான ஒரு ரிச்சுவல்ஸ் எல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு முன்னோர்களை நீங்கள் வந்து வழிபட்டு, அது தர்ப்பணமே எனக்கு பண்ணவே முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன், நான் அதாவது ஹாஸ்டலில் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தால் கூட அவங்க பண்ணலாம் அப்படின்ற முறையில் தான் நான் வந்து அந்த விஷயத்தை கொடுத்துருக்கேன். அதுவும் முடியலை உங்களால் என்ன தெற்கு புறமாக நீக்க நின்று நீங்கள் வந்து உங்களுடைய தேவதை, அதாவது முன்னோர்களை நினைத்து பித்ரு தேவர்களை நினைத்து நீங்கள் வந்து வழிபட்டுக் கொள்ளுங்கள். பித்ரு தேவர்களை நினைத்து வழிபட்டுக் கொண்டு பின்னர் வந்து நீங்கள் விளக்கேற்றி வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா தென் மேற்கு பகுதியிலே வீட்டில் வந்து விளக்கேற்றி வைப்பது, south east, south west, south east ரெண்டுமே, சவுத் வெஸ்ட் சவுத் ஈஸ்ட், தென்மேற்கு தென்கிழக்கு இரண்டு பக்கமே கா நாளைக்கு ஃபுல்லாக நைட் வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து விளக்கெறிந்து கொண்டிருப்பது அப்படின்ற மாதிரி அணையா விளக்காக இருந்தால் அதிகப்படியான பலன் தரும். அப்படி இல்லை உங்களால் அந்த மாதிரியான டோட்டலாக உங்களால் அப்படி விளக்கேற்ற முடியல, நெல்லெண்ணெய் விளக்கே ஏற்றினா போதும். அப்படி முடியலை அப்படின்ற பட்சத்தில் இது எதை நீ எதை எந்த திசையை நோக்கி இருக்க வேண்டும் அப்படிம்பாங்க. அதை வந்து நீங்கள் வடக்கு திசையோ கிழக்கு திசையோ நோக்கி இருக்கலாம். நீங்கள் வைக்க வேண்டிய திசை தான் தென்மேற்கு அல்லது தென்கிழக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம். ஸோ இப்போ இந்த ஒரு மாதிரியான விஷயம் நீங்கள் முடியலைனாலும் நான் இப்போ சொல்கிற ரிச்சுவலை வந்து நீங்கள் நைட்டாவது பண்ணிடுங்க. எந்த டைம்லையும் பண்ணலாம். இதுக்கு வந்து நைட் மட்டும் தான் பண்ணணும்னு இல்லை. இதில் வந்து இரண்டு விதமான பலன்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பலன் என்னன்னு பார்த்தோம்னா அதி உத்தம பலன் அப்படிங்கிறது, அதாவது super fast results, two hundred percent results அப்படின்ற மாதிரியான விஷயமாக அது வந்து மூணு மணிக்குள்ள மத்தியானம் பண்ணீங்கன்னா வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உத்தம பலன் அப்படின்ற மாதிரி, அந்த உத்தம பலன் அப்படின்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயமும் ஃபாஸ்ட் ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்றது நைட்டுக்குள்ளே செஞ்சால் வரும். பொதுவாக இந்த அமாவாசை தினத்திலே கண்டிப்பான முறையில் இதை செய்வதுங்கிறது நல்ல பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிசி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கையளவுக்கு இருக்கிற மாதிரி அரிசி, அதில் ஒரு நாலோ அஞ்சோ கல்கண்டு போட்டுக்கோங்க. இந்த கல்கண்டு போட்டு கொண்டு கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து உட்கார்ந்து எந்த திசையை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, கன்வீனியன்ட்டான பிளேஸில், டிஸ்டர்பன்ஸ் இல்லாத பிளேஸில் மேட் போட்டோ அல்லது வந்து கோணியோ ஏதாவது ஒரு போட்டோ உட்காந்துக்கணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. அதில் சேரில் உட்காந்திங்கன்னா கால் தரையில் படக்கூடாது. தரையில் இல்லாமல் ஏதாவது ஒரு மேட் போட்டு உட்காந்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அது போன்று நீங்கள் கையில் வைத்துக் கொள்ள வேண்டியது. கையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய சங்கல்பம் என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய இன்டென்ஷன் என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னா, நம்மை விட்டு போன முன்னோர்கள், நம்ம அம்மா அப்பா இருந்தாலும் நம்மளுடைய தாத்தா பாட்டி, இது மாதிரியான பல ஜென்ரேஷன்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஜென்ரேஷன்ஸ் அல்லது மூணு ஜென்ரேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஆசிகளை வழங்க வேண்டும். அவர்கள் திருப்திகரமாக இருக்க வேண்டும். அவர்கள் நல்ல நிலையை, அந்த சோல்ஸ் எல்லாமே நல்ல நிலையை அடைய வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்கிறீர்கள். நன்றாக பிரார்த்தனை செய்து கொண்டு அதோட பிரார்த்தனை வந்து உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால், உங்களுடைய பண பிரச்சனைகள் இருந்தால் அத்தனை பிரச்சனைகளும் தீர வேண்டும் அப்படின்ற மாதிரி அதற்குண்டான ஆசிகளை வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்லிக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு கர்ச்சீஃப் அளவுக்கு ஒரு ஒயிட் துணி எடுத்து ரெடியாகவே பக்கத்தில் வச்சுக்கோங்க. இது மாதிரியான ஒரு விஷயமாக கையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த மெயினாக நீங்கள் இந்த மனசில் நீங்கள் நினைச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்படின்ற மாதிரி, அதாவது வந்து உங்களுடைய கோத்திரம், உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஒரு சிவ கோத்திரம் அல்லது வந்து விஷ்ணு கோத்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயமா வச்சுக்கோங்களேன். நான் ரொம்ப ஜெனரிக்காக சொல்றேன். உங்களுடைய என்ன கோத்திரம் உங்களுக்கு தெரியும்னா நீங்க அதை சொல்லிக்கோங்க. அதை சொல்லிட்டு அடுத்த மனசுக்குள்ளேயே தான் எல்லாமே அதை சொல்லிவிட்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய க கணவன் அல்லது மனைவி அல்லது குழந்தைகள், இவங்களுடைய எல்லாரோடைய பெயர், இவங்கெல்லாம் உங்களுடைய கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். அடுத்தது இன்கேஸ் வந்து உங்களுடைய தம்பி தங்கை தம்பிக்கு பண்றீங்க, சாரி தங்கைக்கு பண்றீங்க, தங்கை வந்து அவங்க வந்து கல்யாணம் ஆகி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வேற கோத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அது தெரிந்தால் அதையும் சேர்த்து சொல்லுங்கள், அவங்களும் ஒரே இதுதான் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணுறதுனால நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாருமே இதாக இருக்கும். நம்மளுடைய குழந்தைகள், பெண் குழந்தை வந்து நம்மளுடைய பெண்கள் வந்து வீட்டு பெண்கள் வந்து கல்யாணம் ஆகி போயிட்டாங்கன்னா அவங்களுடைய கோத்திரம் மாறிவிடும். அவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் பண்ண நினச்சிக்கிறதா இருந்தால் இது மாதிரியான கோத்திரத்தை சொல்லி உங்களை அவங்க பேரை சொல்லி நட்சத்திரம் சொல்லி இதெல்லாம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு பேர் மட்டும் தான் தெரியும்னா வெறும் பேர் மட்டும் நினச்சி இவர் இவர்கள் எல்லாருக்கும் அந்த ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வழ அவங்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான மன விஷயமாக நினைத்துக் கொள்ளுங்கள். மனசில் நினைத்துக் கொண்டு இதில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ண முடியாது, ஏன்னா நம்மளோட முன்னோர்களுக்காக செய்கிறோம். ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக நம்ம இதை கையில் வைத்துக் கொள்ள வேண்டியது. நல்லா பண்ணிட்டு ஒரு ஒன் not eight times நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை நீங்கள் சாண்ட் பண்ணுறீங்க. ஓம் பித்ரு தேவாயை நமக, ஓம் பித்ரு தேவாயை நமக. இதை வந்து ஒரு one nought eight times start பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யூஸ்வலாக மற்றவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, டைமிங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு மனசில் எவ்வளோ நேரம் போதும்னு தோணுதோ அவ்வளோ நேரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன். பத்து நிமிஷமா பதினஞ்சு நிமிஷமா எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. கவுண்டிங்கில் போகாதீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்றது உண்டு. ஸோ இதுக்கு வந்து நம்ம கவுண்டிங்கில் போகாமல் இருந்தாலும் இதனுடைய பவர் வந்து இன்னும் அதிகமாகும். அதனால உங்களுக்கு பார்த்துக்கோங்க. இது இந்த கூடயே நீங்கள் இந்த அரிசியும் இந்த இது இருக்கு இல்லையா கல்கண்டு, இது கூட இன்னொரு ஒரே ஒரு பொருளை வைத்துக் கொண்டால் இன்னும் அதிகப்படியான பலன் தரும். ஒரே ஒரு துண்டு க தர்பை, தர்பை அப்படின்னு குஷா கிராஸ்ன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த இது வந்து கிராஸ் வந்து நீங்கள் வந்து கையில் வச்சுக்கிறீங்க. அந்த தர்பையை வந்து கையில் வைத்துக் கொண்டால் நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் இந்த கிரகிக்கும் தன்மை அப்படிங்கிறது மிக மிக அதிகப்படியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. ஸோ முடிஞ்சால் அதை பண்ணுங்க. அப்படி இன்டர்நேஷனல் பீப்புள் சில பேருக்கு அது மாதிரி இல்லைன்னா அவங்க அந்த மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த அரிசியும் கல்கண்டு, கல்கண்டு இல்லாதவர்கள் சர்க்கரை. ஸோ இதுதான் நம்ம வந்து நம்மளே ஒரு சில ஆல்டர்னேட்டிவ் இதில் பார்த்துக்க வேண்டியது. நம்ம வந்து அரிசிக்கு பதிலாக நம்ம வந்து உளுந்தோ இல்லை வேற ஏதாவது நம்ம வைக்க முடியாது. அரிசிங்கிறது மேண்டேட்ரி. ஸோ இப்போ ஏன்னா நம்ம வந்து எல்லா கிரக காரணிகளையும் இந்த மாதிரியான விஷயமாக நம்ம கொண்டு வந்து விடுறோம். அருகம்புல் இருந்தால் அருகம்புல் கூட வச்சுக்கலாங்க. அருகம்புல் வச்சுக்கிட்டா கூட நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பச்சை அருகம்புல் இருந்ததுன்னா அருகம்புல் வச்சுக்கிட்டா கூட ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஓம் பித்ரு தேவாய நமங்கிறது ஒரு நான் சொல்கிற மாதிரி ஒரு ten minutes or one nought eight times நீங்கள் வந்து ஸ்டாண்ட் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அதை அப்படியே எடுத்து அந்த ஒயிட் துணி இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் துணியில் நல்லா கையெல்லாம் இது பண்ணுற மாதிரி ஃபுல்லாக போட்டுடுங்க. அந்த அருகம்புல்லோ தர்பையோ எதாக இருந்ததுன்னா அதை எடுத்து தூர போட்டு விடலாம். இது இது சாண்டிங் வரைக்கும் மட்டும்தான் அதுக்கு பலன். அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் தூர போட்டு விடலாம். பேஸ்கெட்டில் போடாதீங்க, ஏதாவது ஒரு மண்ணு கடியில் போட்டு விட்டுருங்க, வீட்லேயோ இல்லை வெளியிலையோ அது மாதிரியான விஷயமா போட்டுக்கோங்க. அதை நல்லா ரேப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ரேப் பண்ணி ஏதாவது ஒரு இடத்துல வீட்டில் வச்சிட வேண்டியது.
வச்சுட்டு சேம் டேவே நீங்கள் இந்த விஷயம் நீங்கள் காலையில் மூணு மணிக்குள்ளே செஞ்சுட்டீங்கன்னா சேம் டேவே கூட அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் டைம் இருக்குது. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே நான் சொல்ல போகிற அடுத்த விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் இந்த மாதிரி கட்டி வைத்திருக்கீங்களா, கட்டி வச்சிருக்கிறது அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ ஆகட்டும் இருக்கட்டும், நான் உடனே செஞ்சிட போகிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அதை கட்டி அந்த ஒயிட் துணியில் கட்டியிருக்கணும். கட்டி இருந்துட்டு ஒரு பத்து நிமிஷமோ அரை மணி நேரமோ இருந்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பண்ணலாம். இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் நான் சொன்ன மாதிரி டைம் இருக்குது. நீங்கள் எப்போ செஞ்சு முடிக்கிறீங்களோ அதுலேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே அடுத்த ப்ராசஸ் என்னன்றது நீங்கள் வந்து அதை அப்படியே ஓப்பன் பண்ணி ஆல்ரெடி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. சுகர், அப்புறம் வந்து அரிசி, இந்த விஷயம் எல்லாம் எடுத்து வைப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வச்சுட்டு அது கூட இதை சேர்த்துருங்க. அந்த சக்கரை பொங்கலை செய்கிறீங்க. இந்த சக்கரை பொங்கலை செஞ்சுட்டு இதை வந்து நீங்கள் உண்ணாமல் இதை அப்படியே வந்து பசுக்களுக்கு கொடுத்து விடுவீர்கள். கொஞ்சம் பண்ணால் போதும், சும்மா நீங்கள் ஒரு தொன்னை அளவுக்கு இருந்ததுன்னா கூட பண்ணால் போதும்னு வச்சுக்கோங்க. பசுக்களுக்கு கண்டிப்பான முறையிலே கொடுக்க வேண்டும். கோயில் பசுவா எந்த பசுவாக இருந்தாலும் கோயிலில் போய் கூட கொடுக்கலாம், தப்பே கிடையாது. தாராளமான முறையிலே அது வந்து பசுக்கள் சாப்பிடும். அது மாதிரி நீங்கள் பசுக்களுக்கு கொடுத்துடலாம். அதனால எந்த ஒரு கெட்டு கெடுதலும் கிடையாது. நம்ம வந்து தெய்வ விஷயம் தான், இதை நீங்கள் சாப்பிடணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அது மாதிரியான விஷயமாக நீங்கள் வந்து கொடுத்துருங்க. வேற மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடாது, கவுஸுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். ஸோ இது எப்படி இப்போ இன்டர்நேஷ்னல் பீப்புள் செய்வாங்க? நம்ம நிறைய பேர் வந்து பசு இல்லையே அப்படின்ற மாதிரியான விஷயமாக கேட்கும்போது அவர்கள் இதை என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே எடுத்துட்டு ஒன் ஆர் டூ டேஸ் கழிச்சு அந்த நான் வித்தின் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் அவங்க ஏதாவது ஒரு மண்ணில் சேர்த்துட்டோம், இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் அவர் வச்சுட்டு வந்து உடனே கூட மண்ணில் சேர்த்து விட வேண்டியது, ஏதாவது ஒரு மண்ணில் போட்டு விட வேண்டியது. அது பாட்டுக்கு அது வந்து அந்த நுண்ணுயிர்கள் சாப்பிட்டுக்கொள்ளும். ஸோ அது ஒரு விஷயம். அவங்க அதுக்கு பதில் இன்னொரு ஆல்டர்னேட் பசுக்களுக்கு கொடுக்காததுக்கு ஆல்டர்னேட் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுள் செக் பண்ணி பாருங்க. நிறைய கோசாலைகள்ல வந்து தனித்தனியாகவே லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கெல்லாம் கூட ப பசுக்களுக்கு வந்து ஸ்வீட்ஸ் கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்டர்நெட்ல நிறைய இருக்குது. நிறைய கோசாலைகள் அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரோடலாம் போட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அந்த கோசாலையை வந்து நம்ம வந்து ஏதாவது அமௌண்ட் அனுப்பலான்னு உங்களால் முடிஞ்சது one dollar two dollars whatever it is, அது மாதிரியான ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் அனுப்பி வச்சிடுறீங்க. டுவர்ட்ஸ் ஏதாவது ஏதாவது ஸ்வீட்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாவோ ஏதாவது ஒரு food whatever it is. நம்ம வந்து இந்த விஷயத்தை பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறோம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான விஷயமாக இதுக்கு பதிலாக இந்த ஒரு விஷயத்தை செய்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்து விடுவது அப்படின்றது இன்டர்நேஷனல் பீப்புள் பொறுத்த வரைக்கும் சரி. அதே மாதிரி வந்து யாராலையாவது முடியாத தன்மையிலே இருக்கிறீர்கள், வீட்டில் சக்கரை பொங்கல் பண்ணி பசுக்கு எடுத்துக்கொண்டே கொடுக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்தியாக்குள்ளேயே இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்வதுங்கிறது அதிகப்படியான பலன் தரும். இந்த ஒரு விஷயத்தை செய்து முடித்த இரவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான ஒரு நல்ல ஒரு தூக்கம் அப்படின்ற மாதிரி, அதாவது ஆழ மனம் ஆழ்ந்த நிலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போகும். அதே போல் வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்து அந்த கனவுல வந்து அவங்களுக்கு நிறைய நல்ல சிம்டம்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த நாள்ல இருந்து பாருங்க, உங்களுடைய மனம் அப்படின்ற விஷயங்கள் எந்த ஒரு பாசிட்டிவ் திசையை நோக்கி போக வேண்டுமோ அந்த மாதிரியான ஒரு திசையை நோக்கி போகும். லைஃபும் வந்து ரொம்ப ரொம்ப லகுவாக இருக்கும். இது வந்து ஒரு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம வந்து இந்த ஒரு அமாவாசையில செய்யறதுங்கிறது நல்ல பலன் தந்தாலும் ஒவ்வொரு அமாவாசையிலுமே இதையும் சேர்த்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் வேற ஏதாவது நீங்க ரிச்சுவல் செய்யறா இருந்தால் அமாவாசை நேரங்களே இந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து செய்வதுங்கிறது அதிகப்படியான பலன் தரும். கடைசியாக அந்த துணியை என்ன பண்றதுன்னா, அந்த துணிக்கு எந்த இம்பார்ட்டன்ஸும் இல்லை. எப்படி நீங்க தர்பையோ இல்லை இதையோ போட்ட மாதிரி துணியும் தூக்கி போட்டாலும் சரி, அதை வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்ததுக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. நம சிவாய.